என்ன பண்றீங்க?
ஜொமேட்டோல தான் ஒர்க் பண்றேன்.
டெலிவரி பண்ணுறீங்களா? டெலிவரி பண்ணிட்டு
Delivery, food delivery.
பெண்கள்லாம் பெண் வந்து இப்போ டெலிவரி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ என்ன காரணம்?
இல்லை, ஃபேமிலி சுச்சுவேஷன் தான். ரெண்டு பேரும் சம்பாதிச்சாதான் குடும்பத்தை ரன் பண்ண முடியும். ரொம்ப கேப்டன் இற இழந்தது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவரை பற்றின நியூஸ் நாங்கள் அவர் இறப்புக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப ரொம்ப பாதிச்சுது என்ன, ரொம்ப ரொம்ப பாதிச்சு நியூஸ்.
எத்தனை வருஷம் இந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு நாலு வருஷமா பண்றேன். மனசு ரொம்ப உடஞ்சி போயிடுச்சு சார். ஃபர்ஸ்ட் எங்கள் அண்ணன் மரணம் தான். எங்கள் சின்ன அண்ணன் தவறி போனார். அதில் ரொம்ப அதுலேருந்தே இன்னும் மீள முடியல. இது வந்து ரெண்டாவது வலி. வந்து பார்க்க முடியலையே தவிர அவ்வளோ அழுதுருக்கேன் நான். இன்னைக்கு கூட அன்எக்ஸ்பெக்டடாக தான் வந்தேன். வரணும்னு இருக்கு, ஆனால் சூழ்நிலை வரவே விடலை. கையில் குழந்த, வேலை, அதனால வரவே முடியல. ஆனால் இன்னைக்கு வந்தேன், அன்எக்ஸ்பெக்டடாக தான் வந்தேன். கொஞ்சம் என்னை மீறி அப்படியே கண்ணில் தண்ணி கொட்டுது. வர முடியலையே தவிர ரொம்ப அழுது அழுகாத நாளே இல்லை. அண்ணனுக்கு அப்புறம் அடுத்த மரணம் என்னை பாதிச்சுது ரொம்ப. இவங்களோட நியூஸ் கேட்டு கேட்டு தான் அண்ணன் அண்ணனோட மரண வழியே எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிது, மனசு பாரம் குறைஞ்சிது. அதுதான் வந்து பார்த்ததுல ஒரு சந்தோஷம். ஆ நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஒர்க் பண்ணும்போது கேள்விப்பட்டிருக்கேன், கேப்டன் பற்றி சொல்லியிருக்காங்க. ஆனால் எல்லாரும் அந்த மாதிரி சொல்றது, அவங்களோட ரசிகர்களாக சொல்றது, அதனால நான் நம்பிக்கைப்படலை. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க வரலாறு பார்க்கும்போது தான் ரொம்ப கஷ்டமா இருந்தது. அழுதுகிட்டே இருப்பேன், ரொம்ப அழுதுகிட்டே இருப்பேன் வீட்டில்.
வெறும் திரையில மட்டும் பார்த்து ரசிக்கிற ஒரு ஒரு ஒருத்தருக்கு வந்து இவ்வளோ யாரும் அழுக மாட்டாங்க.
ம்
ஸோ அதையும் தாண்டி நீங்கள் பேச பேச உங்க கண்கள் இருந்து கண்ணீர் வந்துட்டே இருக்கு. அப்படிங்கும்போது கேப்டன் வந்து நடிகரையும் தாண்டி உங்களை அந்த அளவுக்கு ஒரு அளவுக்கு உங்களை பாதிச்சிருக்காரு.
ஆமா, நல்லா வாழும்போதே அந்த புகழின் உச்சிக்கு போகும்போது கூட ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருந்தா ஜனங்க என்ன ஆட்டம் ஆடுறாங்க, ஒரு ஐம்பதாயிரம் ரூபா காசு இருந்தா என்ன ஆட்டம் ஆடுறாங்க. அவர் இவ்வளவு புகழின் உச்சிக்கு போயுமே எல்லா மனுஷனையும் அப்படி எல்லாருமே சகஜமா பார்த்தது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த மாதிரி எங்க சகோதரன்லாம் இல்லையே, எங்க சகோதரன்லாம் கூட சின்ன வயசுல இருந்து நல்லா இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வான்னு கூட கூப்பிட மாட்டாங்க. நம்ம வழிகள், நம்ம கூட பிறந்த ரத்தமே அப்படி நம்மளை பண்ணும்போது ஒரு சாமியா வாழ்ந்திருக்காரு. நேரா பார்க்க குடுப்பன இல்லாம போயிட்டேன்னு ரொம்ப வியந்திருக்கேன் நான். இவர் மாதிரிதான் வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
இது வரைக்கும் இந்த சமாதிக்கு நாங்கள் போனது கிடையாது. ஒரு சமாதியை வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதில் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எங்க அண்ணன் இறந்ததோட வலி கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. அப்ப இவங்களை பார்த்து அந்த வலியில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்துட்டேன், அவ்வளவுதான். இப்ப என்னோட லைஃப்பை நான் இயல்பா பார்த்துட்டு இருக்கேன். மரணம்ன்றது பெரிய ஒரு பயமே இல்லாத போயிட்டு, நான் இந்த அடுத்த நிமிஷம் மரணம் வந்தா கூட நான் ஏத்துக்குவேன். அந்த அளவுக்கு லைஃப் ரொம்ப பக்குவப்பட்டுட்டேன், அவ்வளவுதான்.
அதுதான் நான் உணர்றேன். இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, விட்டு கொடுத்து போகணும். அப்படி வாழ்ற வரைக்கும் நல்லவங்களா வாழணும். அப் அதுதான் உணருது. இவங்க வாழ்க்கை முறையெல்லாம் அதுதான் உணர்த்துது. அவங்க சொல்லுவாங்கல்ல, இந்த அருணா கொடியை கூட அறுத்துட்டு தான் உள்ள போடுவாங்க. அதெல்லாம் இன்னும் அப்படியே யோசிச்சுட்டே இருப்பேன். நம்ம லைஃப்பை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, இந்த அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா சரியான புரிதல் இருந்ததுன்னா லைஃப் எல்லாமே இதுவாக இருக்கும். அதுதான், வேற ஒண்ணு.
மக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இறைவன் கிடையாது, எல்லாரும் கோயில் அப்படின்னு போயிட்டு எல்லாரும் போறாங்க.
ம் நானும் கோயில தான் நினைக்கிறேன். நானும் கோயில தான் நினைக்கிறேன்.
இன்னும்
நான் வந்து வித்தியாசமா நினைக்கல. பாப்பாவே கூப்பிட்டு வந்திருக்கேனே. இவன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் இவரை இங்கே தான் கூப்பிட்டு வந்திருக்கேன். கையெடுத்து கும்பிட்டா, நான் சொல்லி கொடுக்கல, கையெடுத்து கும்பிட்டா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது
நீங்க சொல்ற மாதிரி எல்லா குடும்பத்தோட குழந்தைங்களோட வந்து வராங்க, கோயிலாகவும் கும்பிட்டுட்டு போறாங்க.
ம் ம்
ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து மக்கள் கேப்டன் வந்து எல்லாம் தெய்வமா பார்க்குறாங்க.
ஆமா, நானும் அப்படிதான் நினைக்கிறேன். தெய்வமா தான் பார்க்குறேன். தெய்வம் தான். நேரா பார்க்கலங்கிறது தான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. இன்னைக்கு அன்எக்ஸ்பெக்டடா தான் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷம்.
மக்கள் எல்லாம் தெய்வமா பார்த்துட்டு இருக்காங்க. பட் அவர் இருக்கும்போது இதே அளவுக்கு அவருக்கு வந்து மரியாதையும் சப்போர்ட்டும் கொடுத்தாங்களான்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, என்னை பொறுத்தளவுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் நிறைய பேர் வில்லனா ஆக்ட் பண்றவங்க எல்லாம் பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எந்த அளவுக்கு அவங்க இருந்திருக்காங்கங்கிறது நிறைய பேர் அவங்க அவங்க நேம்லாம் டக்குன்னு நினப்பு வரல. எல்லாரோட பேட்டியுமே பார்த்தேன் நான்.
இல்ல, மக்கள் மக்கள்
மக் மக்களுமே நிறைய பேருக்கு பிடிக்கும்னு தான் சொல்லியிருக்காங்க. சில மீடியா தானே அவங்கள கொஞ்சம் கஷ்டப்படுத்திடுச்சு. அதான்
ஆனா கேப்டனுக்கு வந்து மக்கள் சப்போர்ட் இருந்துச்சு, மீடியா தான் அவரோட பேர் டேமேஜ் பண்ணாங்க.
மக் அது எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு எனக்கு தெரியல. எல்லாருமே ஆனா நேசிச்சிருக்காங்க. மக் மக்கள் பூராவும் நேசிச்சிருக்காங்க. ஜனங்களை நே அவ்வளவுதானே. அதனால தானே இவ்வளவு கூட்டம், இவ்வளவு கண்ணீர் அஞ்சலி நான் பார்த்ததே இல்லை. எம்ஜிஆருக்கு அப்புறம் நான் பாக்குறேன். எம்ஜிஆர் இறக்கும்போது கூட நான் சின்ன வயசு. இப்போ வந்து இது எனக்கு ஆச்சரியமா தான் இருக்கு. இப்படி ஒரு இப்போ இப்படி ஒரு மகான் வாழ்ந்திருக்காருன்னு நான் ரொம்ப அசந்து போனேன். இப்படி ஒரு புகழின் உச்சிக்கு போய் கூட தலகணமே இல்லாத ஒரு மனுஷனை நம்மளால நம்ம வாழும்போது நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இவங்களை இவங்க வீட்டை தாண்டி நான் போயிருக்கேன். சாலிகிராமத்துல இவங்க வீடு இருக்கு. இவங்க வீட்டை தாண்டி நான் நடந்து போயிருக்கேன் கம்பெனில ஒரு டைம் ஒர்க் பண்ணும்போது. அப்ப இவங்களை பார்க்கணும்னு நான் நினைச்சதே இல்லை. ஏன்னா எல்லாரும் நடிகருமே வந்து வெளியில வந்து நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா கிட்ட போய் பார்க்கவே முடியாது. அதனால நான் மோஸ்ட்லி நடிகர்களை வந்து பார்க்கணும்னு நினைக்கவே மாட்டேன். என்னை கிராஸ் பண்ணும்போது நான் அவங்களை கண்டுக்கவே மாட்டேன். இருந்தாலும் இந்த சாமியை நம்ம கடந்து போயிருக்கோமே, ஆனா நம்ம ஒரு வாட்டி அவங்கள பார்க்க ட்ரை பண்ணாம போயிட்டோமே, சப்போஸ் நம்ம போய் ட்ரை பண்ணியிருந்தா அவங்கள பார்த்துருக்கலாமே, நம்ம தப்பு பண்ணிட்டோன்றத நான் ஒவ்வொரு நாளும் வருத்தப்படுறேன். அவங்க இறந்ததுலேருந்தே வருத்தப்படுறேன், நேரா பார்க்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு.
அவங்களுக்கு வருமானம் எப்படி வருது?
வருமானம் ஃபர்ஸ்ட்ல நல்லா இருந்தது. இப்போ கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. ரொம்ப கஷ்டப்படுத்தி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கிட்டு. முன்னாடி கொஞ்சம் ஈஸியாக இருந்தது.
டார்கெட் ஏதாவது கொடுக்குறாங்க?
டார்கெட் டார்கெட்
டார்கெட் அச்சீவ் பண்ணாதான் உங்களுக்கு சம்பளம் வருதா?
இல்லை, டார்கெட் அச்சீவ் பண்ணணும்.
அச்சீவ் பண்ணாதான் உங்களுக்கு சம்பளம். எப்படி மந்த்லியா இல்லை daily?
Weekly weekly daily கணக்கு, வீக்லி போட்டுருவாங்க.
weekly weekly
அதுவும் ஜொமேட்டோக்கும் பெரிய நன்றி தான் சொல்லணும். அது தப்பாக சொல்ல மாட்டேன். இப்போ எங்களுக்குலாம் இப்போ ஃபேமிலியும் பார்த்துக்குறோம், குழந்தைங்களையும் பார்த்துக்குறோம். ஒரு வருமானம் ஈட்டுறோம்னா ஜொமேட்டோ எனக்கு பெரிய ஒரு விஷயம்.
பாப்பா,
கொஞ்சம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், அவ்வளோதான்.
இந்த வருமானம் வருமானம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கா?
ம் போதும் போதும்.
போதுமானதாக இருக்கா?
தர்மம் என்னைக்குமே வந்து இதுவாகாது. தர்மம் தான் என்னைக்குமே வரும், முன்னாடி வரும். தர்மம் வந்து என்னைக்குமே தோக்காது. தர்மம் வந்து ஜெயிச்சு வரும்.
ரெகுலர் டெய்லி வரீங்களா, எப்படி வரீங்க?
இல்லை, இப்பதான் நான் அண்ணாவே வந்து பார்க்கணும்னு வந்திருக்கேன். அண்ணாவை இப்பதான் வந்து பார்க்கணும். நான் வீட்லயே அழுதுட்டேன். அவருடைய சமாதி எங்களால பார்க்க முடியலன்ட்டு ரொம்ப அழுதேன். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவரை பிடிக்கும்.
இப்போ அவர் இருந்து வந்து எண்பது நாள் ஆக போகுது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் மீண்டு வரீங்களா இன்னும் அந்த?
மீண்டு வரோம் நினைச்சு அழுவேன். அவருடைய படம், அவருடைய இது, அவர் செஞ்ச தர்மங்கள் தர்மங்கள் அவர் பிள்ளைங்களுக்கு அது வெற்றி வரும். அந்த தர்மம் எங்கேயுமே போகாது, கண்டிப்பா வரும். கண்டிப்பா அது உண்மை. ஜெயிச்சு வருவார்.
அவர் இருந்தால் கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு முதல் முதலமைச்சர் அடுத்த வாய்ப்பு.
முதலமைச்சரா வந்திருப்பார் அவரு.
அதுதான் எங்க கொடுப்பனை எல்லாம் அவன் எதிர்பார்த்துட்டு வேற இப்ப நடந்தது.
அவரு இல்லையே, அண்ணா இல்ல,
அவர் போயிருந்தாலும் அவரோட மகன் மகன் இருக்காரு,
மகன் இருக்காரு, அவரு ஜெயிச்சு வருவார்.
பிரேமலதா
எங்க அண்ணி வருவாங்க. அவங்க ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கணும் கண்டிப்பா.
அவங்கள வழிநடத்துவார்.
நாங்களாம் அவரை வந்து அவங்க கூட நீங்க நாங்க நிற்போம்.